மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் 2025. அதாவது மீன ராசியில கடந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி அடைந்தாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்தாரு. அதே மாதிரி இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அடைகிறாரு. சனி வக்ரகதி அடைந்தாலுமே மீன ராசியை விட்டு நகரலைங்க. மோஸ்ட்லி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா சில சமயம் பின்னால இருக்கும் ராசிக்கு சென்று வரும், ஓகேங்களா? பட் இப்போ சனி பெயர்ச்சி அடையிறது மீன ராசியிலேயே தான் இருக்காரு. வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி காலை வரை சனி வக்ரகாலமாக இருக்கிறது. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நாம இங்க தொடர்ந்து பார்க்க போறோம். கடக ராசியினருக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி எப்படி பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது கடந்த 3 முதல் 5 ஆண்டு காலமாவே சனி பெயர்ச்சியின் தாக்கம் கடக ராசியினரை அதிக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேரோட வாழ்க்கையை புரட்டி போட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது கோவிடை விட இந்த அஷ்டம சனியும் இந்த கண்டக சனியும் தான் கடக ராசியினர் அதிகமா பாதிச்சிருக்கு. இவங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அதாவது மார்ச் மாதத்துல இருந்து கடகராசினர் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதுல நிறைய பேர் வந்து எனக்கு இன்னும் அஷ்டம சனி நடக்கிற மாதிரிதான் இருக்கு, இன்னும் என்னோட இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல, ஒரு முன்னேற்றமும் இல்ல, நான் நிறைய முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், நிறைய புது முயற்சிகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், என் வேலையிலயும் சரி தொழிலையும் சரி, குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னும் தலை தூக்கிட்டே தான் இருக்கு, இன்னமும் எனக்கு அஷ்டம சனி மாதிரிதான் இருக்கு, நீங்க தான் வந்து அஷ்டம சனில இருந்து சனி விலகிடுச்சு அப்படின்னு சொல்றீங்களே கண்டி நான் இவ்வளோ பிரச்சனைகளை இன்னமும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய கடகராசினர் தெரிவிச்சிருக்கீங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா கடகராசினருக்கு வந்து இந்த குடும்ப பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா தாங்க இருக்கும் வரும் 2 ஆண்டு காலத்துக்கும். முக்கியமா இந்த வருஷமும் நெக்ஸ்ட் இயரும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. பேச்சு ரொம்ப தடிமனா வரும் உங்களுக்கு. அதுவும் போன மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா இன்னும் தைரியமும் பேச்சும் அதிகமா வரும். அதனால உங்களுக்கு குடும்பத்திலயும் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். முகத்துல தேவையில்லாத தழும்புகள் இல்ல தேவையில்லாத அலர்ஜிகளும் உண்டாகும். இந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய கோளாறுகளும் இருக்கும். கடக ராசியினருக்கு இப்ப வக்ர சனி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சனி உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல இருக்கிற சனி வக்ரம் அடைஞ்சாலும் 9ஆம் இடத்துல தாங்க இருக்கிறாரு. 8ஆம் இடமான அஷ்டம சனியா அவர் மாறல. அப்போ இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடக ராசினர் யாரெல்லாம் தொழில் தொடங்கலாம்னு நான் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தந்தை இருக்கிறாருன்னா தந்தை மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோ இல்ல நல்ல உதவிகளோ கண்டிப்பா கிடைக்கும். இந்த 3 மாத காலம் நீங்க வந்து உங்க தொழிலையும் வேலையிலயும் அதிக முயற்சி எடுத்து நீங்க நல்ல வேலை பார்க்கும்போது உங்களுக்கு இதனால நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பா இப்போத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஃபியூச்சர் இல்ல, ஃபியூச்சர்ல இன்னும் நல்லா இருக்கும். இப்போத்துல இருந்தே உங்களுக்கு நல்லதாவே இருக்குது. புது வாய்ப்பு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வரும் மாதத்துல, அதாவது ஆகஸ்ட் மாதத்துல இருந்து, இந்த மாசம்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, பட் ஆகஸ்ட் மாதத்துல இருந்து உங்களுக்கு இந்த போலீஸ் வேலைக்கு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க, ஆர்மிக்கு காத்துட்டு இருக்கீங்க, கெமிக்கல் மெடிக்கல் லைன்ல வந்து ஒர்க் பண்றவங்க எல்லாம் வந்து இப்ப வேலைக்காக மாத்தணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கு. ஓகேங்களா? மெடிக்கல், கெமிக்கல், அதே மாதிரி போலீஸ், ஆர்மி, நிறைய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில ஒர்க் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வேற எதுனா வேலைக்கு மாத்த முடியும்னு பார்த்தா இன்னும் என்னால முடியல, என்னோட வேலையில தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்தே ஒரு நல்ல குட் சேஞ்சஸ் இருக்கு. வேலையில இந்த மாதிரி இருக்கு. அடுத்து படிப்பு எப்படி இருக்குன்னா படிப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. மாணவர்களுக்கு இந்த வக்ர சனி காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ற மாதிரியான காலகட்டமா தான் இருக்குது. உங்களுக்கு படிப்புலயும் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். உங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன படிக்கலாம், எந்த மாதிரியான கோர்ஸ் எடுக்கலாம், அதுக்கு என்ன ஜாப் கிடைக்கும்ன்றது எல்லாமே இந்த 3 மந்த்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பிளான் ஐடியாஸ் கிடைக்கும். ஓகேங்களா? சோ இத இந்த மாதிரி நீங்க வந்து ஃபியூச்சரை எப்படி பிளான் பண்ணிக்கலான்றத ஒரு சிந்தனையோட வந்து உங்க படிப்புல அதிக இன்ட்ரெஸ்ட் காமிச்சு நீங்க படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்ததா திருமணத்துக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க? நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வரன் அமையல, ரொம்ப நாளா நாங்க வந்து வரனுக்கு தேடிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த 3 மாத காலத்துல கண்டிப்பா நல்ல வரன் வருங்க. நான் கடகராசினருக்கு நான் வந்து மெயினா என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஏஜ் கம்மியா இருக்கவங்க அடுத்த வருஷத்துக்கு மேரேஜ் தள்ளி போடுறதே ரொம்ப நல்லது. இல்ல எனக்கு ஏஜ் அதிகமா ஆயிடுச்சு, நான் இன்னமும் தள்ளி போட முடியாது அப்படின்னும் போது வர்ற வரனை கண்டிப்பா இந்த 3 மாசத்துல உங்களுக்கு வரன் நல்லாதாவே வரும். இந்த வர வரன் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, உங்களுக்கு ரொம்ப நல்ல பொருத்தமா இருக்கா, உங்க ஃபேமிலிக்கு செட் ஆகுதான்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கும்போது உங்களுக்கு வர்றது எல்லாமே நல்லதா இருக்கிற மாதிரி உங்க கண் பார்வைக்கு தெரியலாம், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கலாம். பட் ஃபேமிலின்னு வரும்போது மேரேஜ் ஆன அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பா உங்களுக்கு அசௌகரியங்களை கொடுக்கும். அதனால வர வரன் உங்களுக்கு பொருத்தமா இருக்கா, உங்க குடும்ப வாழ்க்கைக்கு உங்க குடும்பத்துக்கு பொருத்தமா இருக்கான்றத 2-3 வாட்டி நீங்க வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வயசானவங்க, ரொம்ப ஏஜ் ஆனவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத உடல் அசௌகரியங்கள், உடல் கோளாறுகள் ஏற்படும். அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ட்ரீட்மெண்ட்டுக்கான காலகட்டமா இருக்கு. நிறைய பேர் வந்து ஒரு பயத்துல வந்து நிறைய பேர் சொத்து எழுதி வச்சிருவாங்க. கடகராசினர் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அவன் இல்ல அவங்க தாத்தாவோ யாராவது இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது சொத்து இருக்குன்னா அந்த உயில் எழுதுற அமைப்பெல்லாம் இந்த காலகட்டமா தான் இருக்கும். அதே மாதிரி கடந்த 3 மாதமா, அதாவது அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, நான் இப்ப புது முயற்சிகள்லாம் நான் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் செட் ஆகல, இன்னும் எதுவுமே சக்சஸ் ஆகலன்னு வருத்தப்படுறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இனி வரும் காலம் வேகம் எடுக்கும் காலமா தான் இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் தான் அதிர்ஷ்டம் அதிகமாகுதுங்க. கடந்த 4 முதல் 5 வருடமாவே நீங்க வந்து நிறைய போராட்டத்தையும் நிறைய இழப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க கடகராசினர். உறவுகள்லயும் சரி பணத்திலயும் சரி நிறைய மதிப்பிழப்பு அதிகரிச்சிருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேவையில்லாத அவமானங்களும் ஏற்பட்டிருக்கும் கடகராசினருக்கு. இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாக கூடிய காலகட்டமா தான் இருக்கு. ஹீலிங் டைம் இப்போத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு இன்னும் அஷ்டம சனி முடிஞ்சு எனக்கு இன்னும் எந்த பலனும் எந்த ரிசல்ட்டும் கிடைக்கலன்னு கடந்த 3 மாதமா புலம்புனவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஹீலிங் டைம் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நீங்க வந்து சேஞ்சஸ நீங்க வந்து கண் கூட பார்க்கலாம். உங்களுக்கு இப்ப வர சேஞ்சஸ் வந்து உங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்பவே பயனுள்ளதாவே இருக்கும். அந்த அஷ்டம சனியில ஏற்பட்ட அந்த வலியும் வருத்தங்களும் பாத்தீங்கன்னா இப்ப நிவாரணம் ஆகும். இப்போ இது ஹீலிங் டைம். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லதா இருக்கு இந்த வக்ர சனி காலத்துல.